தமிழக போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் உங்களுக்காக பல்வேறு விதமான அப்டேட்ஸ்கள் எல்லாமே காத்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் நாலாயிரம் புதிய பேருந்துகள் வாங்கப்படும் அப்படின்ற தகவலை குறிப்பிட்டே சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து பணியிடங்களுமே விரைவில் நிரப்ப போகிறதா சொல்லியிருக்காங்க. சார் எப்படி சார் எங்களுக்கு எல்லாத்துக்குமே நிரப்புவீங்க அப்படின்ட்டு எல்லாருமே எல்லா தரப்பு மக்களுமே கேள்விகள் கண்டிப்பாக கேட்பீங்க. ஸோ உங்களுடைய கேள்விக்கு கண்டிப்பாக பதில்கள் இதில் இருக்குங்க. ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு என்னென்ன விதிமுறைகளை வழிமுறைகளை பின்பற்றுவராக இருந்தால் உடனடியாக ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்றுக்கோங்க. நாலாயிரம் பஸ்கள் வாங்க அரசு நடவடிக்கை எடுத்ததுனால போக்குவரத்து கழகத்தில் கூடுதலான காலி பணியிடங்கள் நிச்சயமாக வருங்க. தமிழகத்திற்கு நான்காயிரம் பஸ்கள் வாங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் கூறியிருக்காரு. சமீப சமீப தமிழ் தமிழக தலைமை செயலகத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அளித்த பேட்டி தாங்க. சமீபத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூறு பஸ்களை தொடங்கி வைத்தார். ஏற்கனவே உள்ள தொண்ணூற்றி ஒன்பது பஸ்களுடன் இப்பொழுது நூற்றி தொண்ணூத்தொம்பது பஸ்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளன. நாலாயிரம் பஸ்களை வாங்குவதற்கான டெண்டர் விடப்பட்டு விரைவில் அவை வாங்கப்பட உள்ளன. தமிழ்நாடு அரசு நிதியில் இரண்டாயிரம் பஸ்களை வாங்குவதற்கான பணியும் ஜெர்மன் நிதி உதவியில் ரெண்டாயிரம் பஸ்களை வாங்குவதற்கான நடைமுறைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதுங்க. ஸோ எடப்பாடி முதலமைச்சராக இருந்த காலத்தில் வெறும் மூவாயிரம் பஸ்கள் மட்டுமே வாங்கப்பட்டன. ஆசியாவிலேயே சிறந்த பஸ் நிலையமாக கீழம்பாக்கம் பஸ் நிலையம் உள்ளதுங்க. கீழம்பாக்கம் பஸ் நிலையத்திற்கு எதிர்க்கட்சி தலைவர் தலைவர் வருவதற்கு தயாராக இருந்தால் நானும் அமைச்சர் சேகர்பாபுவும் அங்கு என்னென்ன வசதிகள் உள்ளன என்பதை அவருக்கு காட்ட முடியும். ஸோ போக்குவரத்து கழகத்தில் இந்த அறிவிப்பு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ புதிய பஸ்கள் வாங்குவதனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய பணியிடங்கள் நமக்கு கிடைக்குங்க. டிரைவர், கண்டக்டர் பணியிடங்களை விரைவில் எடுக்க போகிறாங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். தமிழக அரசு போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.